ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்க நல்லா இருக்கோம். நீங்க நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு சண்டே, எல்லாரும் சாப்பிட்டீங்களா? உங்க வீட்டுல இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்?
சர்ப்ரைஸ் vlogலாம் பார்த்துருப்பாங்க நினைக்கிறேன்.
சர்ப்ரைஸ் vlog நம்ம எதுவுமே போடல. சர்ப்ரைஸ் ஒன்று இருக்குன்னு தான் சொல்லியிருக்கோம். நம்ம இன்னும் அது இன்னைக்கு தான் நம்ம vlog-ஆ போட போறோம். ஆக்சுவலா நீங்க தம்ப்நெயில் பார்த்துட்டு தான் உள்ள வந்திருப்பீங்க. இது என்ன சர்ப்ரைஸ் அப்படிங்கறதெல்லாம் நீங்க வெளியிலேயே வந்து தம்ப்நெயில் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. ஆமா, நீங்க நினைக்கிற மாதிரி இன்னைக்கு வந்து நம்ம கார் தான் புக் பண்ணியிருந்தோம். கொஞ்சம் நமக்கு அங்க அந்த சைடுமே கொஞ்சம் லேட் ஆச்சு. நமக்குமே கொஞ்சம் நல்ல நாள்லாம் பார்க்கணும் இல்லைங்களா? வாகனம்ன்றது வந்து சேஃப்டி எல்லாத்தையுமே பார்த்து தான்.
சேஃப்டி முக்கியம். நல்ல நேரம் எல்லாமே பார்க்கணும்.
நம்ம எடுத்தோம் கவுத்தோம் எதையும் செய்ய முடியாதனால ஒரு ஒண்ணுக்கு ஒரு 10 தடவை வந்து அது நாள் நல்லா இருக்கா, எல்லாருக்குமே நல்லா இருக்கா அப்படின்லாம் பார்த்துட்டு ஃபைனலாக இந்த டேட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். நம்ம இப்போ அதுக்கு தான் ரெடி ஆயிருக்கோம். அப்படியே வாங்க. ஆக்சுவலாக வந்து ஷோரூம் ஓப்பனிங் வந்து 10 o'clock. இப்போ கிளம்பிட்டோம். ஆக்சுவலாக 10 o'clock வர சொன்னாங்க. இங்கே 9:30 கிட்ட ஆயிருச்சு. அப்படியே சாப்பிட்டாச்சு. டிஃபன் வீட்டில் சாப்பிட்டுட்டு போயிட்டு நம்ம ஷோரூமில் போயிட்டு கார் எடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன வண்டிங்கிறதெல்லாம் வந்து ஆக்சுவலாக தம்ப்நெயில்ல நாம வச்சிருப்போம்னு நினைக்கிறேன்.
என்ன வண்டி எடுக்கிறோம், என்ன பண்றோம், எல்லாம் பாருங்க. சர்ப்ரைஸ்.
தம்ப்நெயில்ல பார்த்துட்டு வைக்க மாட்டோமா?
இல்ல, வச்சிருக்க மாட்டோம். நாங்க தம்ப்நெயில் வைக்க மாட்டோமே.
சரி, தம்ப்நெயில்ல தம்ப்நெயில்ல வைக்கிறோமா இல்ல எப்படி?
கவர் பண்ணி தான் வச்சிருப்போம்.
இல்ல தம்ப்நெயில்ல வைப்போம்.
சரி.
எப்படி இருக்குன்னு தெரியல. ஆக்சுவலா அமையிற போட்டோவை பொறுத்து. என்ன கார் எடுக்கிறோம், எப்படி, என்ன டீடைல்ஸ், அதுல என்னென்ன, அந்த காருக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கிடைக்கிறதுக்கு நாங்க எவ்வளோ, அதுக்கு எவ்வளோ நாள் டிலே ஆச்சு, அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பருக்கு எவ்வளோ, ஆக்சுவலாக எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை அந்த மாதிரி ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர். உண்மையாவே வந்து லக்கி தான் அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர். நம்ம வந்து நம்ம அதுக்கு மட்டும் அமையல அப்படின்னா, அது வேணும் அப்படின்னா 50,000ல இருந்து 60,000 வரைக்கும் செலவாயிருக்கும். ஆனால் அது வந்து நமக்கு லக்கியாக அமைஞ்சது. அமைஞ்சதுக்காக நம்ம இன்னும் கொஞ்சம் கொஞ்சமா செலவு பண்ணி இன்னும் அதை லக்கியா மாத்திருக்கோம். அதெல்லாம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் டீட்டெயிலாக இந்த vlogல வரும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நாங்க வந்து இந்த கார் புக் பண்ணது வந்து எங்க வீட்ல இருக்க, அதாவது எனக்கு, இவருக்கு, அம்பரீஷ் குட்டி, அந்த 3 பேருக்கு தவிர வேற யாருக்குமே தெரியாது.
வீட்ல இருக்க
ஈவன் அம்மா, அப்பா, அத்தைக்கு யாருக்குமே தெரியாது.
சண்டே வந்து கோயிலுக்கு போகலாம், ரொம்ப நாள் ஆச்சு குலதெய்வ கோயிலுக்கு போகணும் அப்படின்னு தான் நாங்கள் வந்து அவங்களையும் வர வச்சிருக்கோம். குலதெய்வ கோயிலுக்கு தானே நீங்க போயிட்டு வாங்க அப்படிதான் சொன்னாங்க. அவங்களுமே ஊருக்கு போற பிளான்ல இருந்தாங்க.
ஆமா.
சண்டே அன்னைக்கு நம்ம கோயிலுக்கு போறோம் இருங்க அப்படின்னு சொல்லி தான் அவங்கள இருக்க வச்சிருக்கோம். இது எல்லாருக்குமே சர்ப்ரைஸ் தான்.
சர்ப்ரைஸ்.
ஒருவேளை நான் பெத்த புள்ள வந்து ஏதாவது உளறிச்சான்றதெல்லாம் வந்து எங்களுக்கு தெரியாது. ஏன்னா குழந்தைகிட்ட குழந்தை வாயில எதுவுமே நிலைக்காது இல்லைங்களா?
அம்ரீஷ் சொல்லிடுவான் சம்டைம்ஸ். ஆனா எங்களை பொறுத்த வரைக்கும் சர்ப்ரைஸ்.
எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்க அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கோம். அம்பரீஷ் குட்டி வந்து ஒரு உளறுவாய் குழந்தை அப்படிதானே இருக்கும்.
சர்ப்ரைஸ் பண்றோம்.
அவன் ஏதாவது சொன்னானா இல்லையான்றது தெரியல. ஆனா எங்களை பொறுத்த வரைக்கும் ஏதாவது சர்ப்ரைஸ் பண்ற மாதிரி தான் நாங்க கிளம்பிக்கிட்டு இருக்கோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போயிட்டோம். ஆக்சுவலா வீடியோக்குள்ள தான் வந்துட்டோம்.
ஆமா.
வாங்க நம்ம போயிட்டு என்னென்ன பண்றோம் அப்படிங்கறதெல்லாம் பார்க்கலாம்.
என்னென்ன பண்றோன்றதை பார்க்கலாம்.
நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து எல்லாருக்கும் சர்ப்ரைஸ் பண்றோம்ல. ஆனா நான் உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் பண்ணோம்ல.
ஆமா.
லவ் you பா.
Love you two.
அந்த இந்த பொக்கேவை வந்து நான் மறைச்சு வைக்கிறதுக்குள்ள ஆக்சுவலா பொக்கே வந்து காலையில வாங்கலாம் தான் நினைச்சோம்.
இங்கே கொடுத்துட்டீங்க.
இந்த டைம்ல ஷாப் இருக்குமா இல்லையா அப்படின்றதெல்லாம் தெரியல. அதனால நைட்டே வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன். ஃபர்ஸ்ட் டைமா பொக்கே கொடுக்குறேன் இல்லையா? நான் லவ் பண்ணும்போது கூட பொக்கே கொடுத்தது இல்ல. உண்மையாவே வந்துங்க கடவுள் இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். எங்க எவ்வளோக்கு எவ்வளோ கஷ்டப்படுத்துறாரு இன்னைக்கு அவ்வளோக்கு அவ்வளோ வந்து ஒரு ஒரு விஷயமும் வந்து எங்க கடவுள் வந்து எங்களுக்கு பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்காரு. அதனால கஷ்டம் வந்தாலுமே அதுக்கேற்ற மாதிரி நமக்கு சந்தோஷமும் வரும் கண்டிப்பா அப்படிங்கறது
அதே மாதிரி நம்மளும் ஹார்ட் ஒர்க் கொஞ்சம் பண்ண பண்ண எல்லாமே சக்சஸ் ஆகும் தான் எங்களோட.
ஒரு காலத்துல வீடே இல்லாம நின்னோம். வாடகை வீட்டுல தான் இன்ன வரைக்குமே. இவருக்குமே ஒரு சொந்த வீடு கிடையாது, நானுமே சொந்த வீட்டுல வந்த பொண்ணு கிடையாது. ரெண்டு பேருமே வாடகை வீட்டுல இருந்து வந்து இவங்கெல்லாம் கல்யாணம் பண்ணி என்ன பண்ண போறாங்க, லவ் பண்ணிட்டாங்களே, எல்லாரோட பேரண்டோட தாட்டுமே அப்படிதான் இருக்கும். ஆனா இவங்க எல்லாத்தையும் நாங்க முறியடிச்சு ஒரு ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் செலவுகள் பண்ண தான் செய்வோம். எது எதெல்லாம் செலவு பண்ணணும், எது எதெல்லாம் சிக்கனமா இருக்கணும், அதெல்லாம் பார்த்து பார்த்து நிறைய விஷயங்கள் விட்டு ஏதோ எங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஒரு சக்சஸா எடுத்து வச்சுட்டு வந்துட்டு இருக்கோம். இது எல்லாத்துக்குமே உங்களோட பிளெஸிங்ஸை வந்து எங்க கொடுத்துக்கிட்டே இருங்க சரிங்களா? நேற்று ரீசெண்டாக ஒரு கமெண்ட்டு நம்ம போட்ட போட்டோல மாமியார் மருமகளா இல்ல அக்கா தங்கச்சியான்னு கேக்குறாங்க. நான் வந்து மாமியார் சைஸ்க்கு ஆகிட்டே போறேன். அப்படி ஆயிட்டேங்க. சரி அக்கா தங்கச்சியா இருந்தா சந்தோஷம் தான். அப்ப அவங்க எங்க இருக்காங்கன்னு சர்ச் போடுவாங்களே. சரி நம்ம இப்ப எங்க கிளம்புறோம் சொல்லுங்க.
தெரியாது, கோயிலுக்கு போறோம்.
பாத்தீங்களா?
சொன்னீங்களா? அப்படிதான் தெரியும். என் பையன் ஏதாவது வளர்னானா இல்லைன்றதெல்லாம் எனக்கு தெரியாது. சொல்லலையா?
நோண்டி கேட்டா கூட சொல்லலாம்.
அப்படியா?
சொல்லலையா?
சர்ப்ரைஸ்.
வாங்கன்னு தெரியுமா? ஏதாவது கெஸ் பண்ணிருக்கீங்களா?
இது தெரியலையே.
எதுவும் தெரியலையா?
சரி ஏதாவது ஒரு கெஸ்.
கோயிலுக்கு போறேன்னு சொன்னீங்க, எந்த கோயிலுக்கு போறேன்னு சொல்லவே இல்லை.
சொல்லல.
பாத்தீங்களா?
சொல்லல. அதனால அவங்க எப்படி நிஜமா அவங்க நினைச்சிருக்கவே மாட்டாங்க.
ஆமா.
போய்
வாங்க சர்ப்ரைஸ் பண்ணுவோம். சரி போலாமா?
அவங்க ரியாக்ஷன் எப்படி இருக்கு, அப்பா அம்மாவோட ரியாக்ஷன்லாம் எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம்.
பார்க்கலாம். கேப் வந்துருச்சு, கிளம்பலாமா?
கிளம்பலாம். வெயில்ல நிக்க முடியல, ரொம்ப வெயிலா இருக்கு.
ஆமா, செம வெயில்.
நம்ம போயிட்டு பார்க்கலாம்.
எங்க வந்திருக்கோம்?
Car set.
Car.
எங்கம்மா வந்திருக்கோம்? கார் எடுக்க தான் வந்திருக்கோம். எல்லாருக்குமே சர்ப்ரைஸ் தான் இது.
ஆமா, சர்ப்ரைஸ் இது.
இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்ம எடுத்துருவோம். இன்னும் யாருமே கலர் கூட பார்க்கல. எங்க மூணு பேர் தவிர யாருக்கும் கலர் தெரியாது. ஆ, vlog எடுத்துட்டு இருக்காங்க.
விளாகுக்காக.
மூணு பேரை தவிர யாருக்குமே கலர் கூட தெரியாது. ஃபுல்லா சீல் பண்ணி வச்சிருக்காங்க. முன்னாடி நம்ம கால் பண்ணி சொல்லிட்டோம், நாங்க வரும்போது எல்லாமே பேக் பண்ணிடுங்க, ஏன்னா ஓப்பன் பண்ணும்போது அப்பதான் சர்ப்ரைஸா இருக்கும் இல்லையா?
அதனால.
முன்னாடி எல்லாமே தெரிஞ்சுட்டா அந்த ரியாக்ஷன் இருக்காது.
கண்ணாடி போட்டுக்கோ, கண்ணாடி போட்டுக்கோ.
கண்ணாடி போட்டுட்டு எஸ்வி அம்பரீஷ் பிரசாத்னு போடு, எழுது என்ன?
மாசா இருக்கும், கண்ணாடி போட்டுக்க. கெத்துரா. போடுறா.
அவங்க கண்ணாடி எங்க?
அவங்க கண்ணாடி தான்.
எஸ்வி அம்பரீஷ் பிரசாத் போடு.
அப்படி சொல்லிட்டு, அப்படி சொல்றேன்.
இப்படி பண்ணிட்டு போய் எழுது. இங்க பாரு, பண்ணிட்டு எழுது.
பண்ணு, பண்ணு, பண்ணு. ம்.
இப்படி வந்துட்டீங்களா ப்ரோ? ஃபேஸ் கவர் ஆகல. இரு, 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 இரு. ஆ.
சரி, சரி.
பேக் மட்டும்.
ம், இந்த புரியுதா?
ஆ, எஸ்வி அம்பரீஷ் பிரசாத் எழுது. ஏய், எழுது, எழுது. அங்க பாரு, பாரு.
ஆ, சரி, சரி.
இன்னொன்னு.
இல்ல?
ஸோ, நம்மளோட டாக்குமெண்ட் வந்து இதில் இருக்குது சார்.
அந்த ஆதார் கார்டு எடுக்க சொன்னீங்களே, நீங்கள் வாங்கிட்டு வந்தீங்க ஒரிஜினல்.
அது கொடுத்துறது.
சரி. அதான் வெளியில் கொடுப்பாங்க நினைக்கிறேன், கடைக்கு. ஆ?
இல்ல, இல்ல, ஒரிஜினல்.
ஆ, இதோ, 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 இப்படி கொடுக்கணும். ஆ, கொடு.
கொடுங்க.
ஆ, கொடு. ஏய், வாங்கிக்கோ, வாங்கிக்கோ, இங்க பாரு, சிரிச்சுட்டு வாங்கிக்கோ. ஏய். ஏய், கை தட்டு, கை தட்டு.
Happy birthday to car. Happy birthday to Happy birthday to car, நம்ம கார்.
Happy born car, happy born car.
சொல்லு. ஹாப்பி பர்த்டே டு நம்ம கார்.
ஆ, விட்டு, எடுத்து விட்டு, எடுத்து விட்டு, லைட்டா விட்டு. எடுத்துக்கோ. Thank you. வாங்க, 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 வாங்க. நல்லா ரெண்டு கையில பிடி, நல்லா பிடி. கையில பிடி. நான் கீ போட மாட்டேன், கீ ஸ்டார்ட். இல்ல, உட்காரு, உட்காரு. உட்காரு, உட்காரு. சரி.
வாங்கிக்கோ. ஏய், அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு. ஏய். இந்தா, உள்ள போட்டுங்க பையில. மொத்தம் கூட. நில்லு, நில்லு, நில்லு. ஆ.
வண்டிக்கிட்ட போகிறோம்.
சரிண்ணா, வரீங்களாண்ணா?
அம்மனுக்கு கோயா இருக்க போறாங்க, டக்குன்னு வண்டிக்கிட்ட போயிட்டு தான் போயிடு.
வா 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 வா, நிற்கக்கூடாதீங்க, வா.
சாமி பார்க்க முடியல, லேட் ஆகும்.
இல்லை, உள்ளதான் விட மாட்டாங்க, வெளிலன்னு தெரியுது. ஆமாம்.
சரி, சுத்தி போட்டுட்டு போலாம்.
வா வா, தள்ளு, நில்லு, நில்லு, நில்லு.
குழந்தைக்கு மட்டும் நல்லா சுத்துங்க. இங்க பாரு.
சரி.
ஓம் நமச்சிவாய ஈஸ்வராய நம ஈஸ்வர பகவானே வருகை.
தள்ளிக்க தள்ளிக்க. சரிங்க, பூஜைலாம் முடிஞ்சுது.
ஃபர்ஸ்ட் என்ன சோறு தான். காலையில நாங்க கிளம்புற அவசரத்துல சாப்பிடவே இல்லைங்க.
சாப்பிடல. ஆமாம், நானும் வனிதா மட்டும் சாப்பிடவே இல்லை.
அதாவது உப்புமா பண்ணோம், ஆனா கிளம்புற அவசரத்துல டைம் இல்ல, சாப்பிடல.
ஆமாம், ஃபஸ்ட்டு போய் சாப்பிட்ணும்.
அதனால முதல்ல எனக்கு சாப்பிடணும், சாமியை பார்த்துட்டு போய் சாப்பிடணுங்கிறதுக்காக தான் முதல்ல கோவிலுக்கு வந்துட்டோம்.
அதனால் வனிதா வனிதா ட்ரீட் வேறு இன்னைக்கு.
ஆக்சுவலா கோயில் ஆமா, எங்க போனாலும் வனிதா ட்ரீட்டு.
வனிதா ட்ரீட்டு.
அதெல்லாம் கிடையாது. கார் வாங்கியிருக்கிறது நீங்க தான் ட்ரீட் வைக்கணும். கோயிலுக்கு முதல்ல 2:30 மணிக்கு தான் டைம் சொன்னாங்க. 2:30 மணிக்கு தான் பூஜை முடிஞ்சு கோயில் ஓப்பன் பண்ணுவாங்க.
ஆமாம்
இருந்தாலும் டைம் ஆயிரும். நம்ம இங்க இன்னும் அடுத்தது குலதெய்வ கோயிலுக்கு வர போகணும். எல்லாமே இன்னைக்கு ஒரே நாள்ல முடிச்சிட்டோம்னா நமக்கு ஃப்ரீ ஆயிடும். அதுக்கப்புறம் இல்லைன்னா இதுக்காக இன்னும் மறுபடியும் இவ்வளவு தூரம் போகணும்.
ஆமாம்
அதனால நம்ம சாப்பிட்டுட்டு நேரா குலதெய்வ கோயிலுக்கு போறோம்.
ஆமாம்.
எல்லாத்தையும் முடிச்சுட்டு அப்பா வேற நைட்டு பஸ் ஏத்தி விடணும். அதுக்குள்ள எல்லாத்தையும் முடிக்கணும். சரி, ஃபர்ஸ்ட் போய் முதல்ல சோறு சாப்பிடலாம்.
சரி, ஓகே, வாங்க போகலாம். சரி.
வெறும் இலை காமிச்சா எப்படி பார்ப்பாங்க? ஏன்னா வந்ததுக்கு அப்புறம் காமிக்கிறாங்க. வெறும் இலை காமிக்கிறீங்களே.
வரோம் வரோம் வரோம். இதுக்கு அப்புறம் தான் வரோம். நான் அம்பரீஷே, வேலையெல்லாம் கழுவிட்டியா?
மட்டன் போல உருண்டையா?
மட்டன் கோலம் ஒன்று. பிரியாணி பார்த்தால ஒரு சந்தோஷம் தான் உனக்கு. அது அமன் மெஸ்.
அம்மன் மெஸ் பிரியாணி. நான் எந்த பிரியாணிக்கும் ஆசைப்பட மாட்டேன். எனக்கு பிரியாணியே பிடிக்காது. அம்மன் மெஸ் பிரியாணி மட்டும் தான் பிடிக்கும்.
ஆ, என்னது? அவருக்கு அமன் மெஸ் பிரியாணி தான் பிடிக்குமா? சரி ஓகே, சாப்பிட்டு கோயிலுக்கு போய் பார்க்கலாம். ஆ? ஆமாம், சாவி வரும்.
என்னடா சாப்பிட்டு கிஃப்ட் இப்படி கோயில் உள்ள வரை வந்திருக்கோம் அப்படின்னு நினைக்காதீங்க. இங்க இதுதான் எங்க குலதெய்வ கோயில். நம்ம நிறைய வீடியோல காமிச்சிருக்கோம். பட் எங்க ஜூம்ல எடுக்காதீங்க, ஏன்னா தூங்கி எழுந்ததால மூஞ்செல்லாம் ஒரு மாதிரி இருக்கு. ஆக்சுவலா எங்க சாமிக்கே வந்து நாங்க கடா வெட்டுவோம், கோழியை கோழி அறுக்கிற பழக்கம் இருக்கு.
ஆமாம், நான்வெஜ் தான் இங்கே ஸ்பெஷலு.
இங்க நான்வெஜ் சாப்பிட்டுட்டு தான் சாமியே போய் பார்ப்போம். ஏன்னா இந்த கோவில்லே வந்து ஃபுல்லையே வந்து நான்வெஜ் செய்வாங்க, ஃபுல் நான்வெஜ் தான்.
ஆமாம், ஃபுல் நான்வெஜ் தான்.
அதனால வந்து நான்வெஜ் சாப்பிட்டுட்டு வந்தா ஒன்றும் தப்பு இல்லை அப்படிங்கிறதுக்காக வந்திருக்கோம். சில பேருக்கு நான்வெஜ் சாப்பிட்டுட்டு கோயிலுக்கு போறீங்களே அப்படின்னு நினைப்பாங்க. இல்லை உங்களை இல்லை, அதுக்காக தான். அதனால அப்படியே சொல்லிட்டோம். சரி, நல்லா சாப்பிட்டு முடிச்சோடனே காலையில் சீக்கிரம் எழுந்தோமா, ஒரு 2-3 நாளாகவே சரியாக தூக்கம் இல்லை. அதனால காரில் நல்லா தூங்கியாச்சு. அதனால தான் நடுவில் வீடியோ எடுக்க முடியல. இப்போ அப்படியே கோவிலுக்கும் வந்தாச்சு. ஃப்ரீயாக தான் இருக்குது. நம்ம சண்டேங்கிறதால காலையில் டைம்ல வந்திருந்தா செம்ம கூட்டமாக இருந்திருக்கும் இன்னைக்கு.
பிஸியாக இருந்திருக்கும். நீங்கள் யார் முகூர்த்த நாள் நிறைய காது குத்திருப்பாங்க, கடா வெட்டி காது குத்திருப்பாங்க.
ஆமாம், நிறைய பேர் எல்லாம் கிளம்பிட்டு இருப்பாங்க. 5 மணி ஆகுது, அதனால ஃப்ரீயாக தான் இருக்குது. போயிட்டு சாமியை பார்த்துட்டு கிளம்பலாம் வாங்க.
பட்டுன்னு சாமி பார்த்துடலாம், கிளம்பலாம்.
போனதும் ஒருத்தருக்கு வந்து அங்கே பார், அவர் வேலையை ஆரம்பிச்சிட்டார்.
அவருக்கு
எத்தனை டாய்ஸ் வாங்கினாலும் அம்பிரிச்சே
ஒரு டாய்ஸ் வாங்கியிருந்தோம்.
இங்க ஒண்ணுமே இருக்காது, ஆனா வாங்கிடணும்.
ம் ம்.
எத்தனை டாய்ஸ் வாங்கி கொடுத்தாலும் எல்லாமே அவன் வாங்கினதுதான். இருந்தாலும் வர இடத்துலலாம் ஒன்று வாங்கினாதான் அவன் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆவான். எங்க கோவில்ல வந்து நான்வெஜ் செஞ்சு சாப்பிட்டுட்டு போறது ஒரு ஃபேமஸ். நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோல போட்டிருக்கோம். அதனாலதான் இங்க வந்து கரம் மசாலா, சிக்கன் மசாலாலாம் விற்கிற.
எல்லா மசாலா வைக்கிறாங்க,
ஜூம் பண்ணுங்க அதை, பாத்தீங்களா?
எல்லா மசாலாவும் கோயிலுக்குள்ள வைக்கிறாங்க.
சிக்கன் மசாலா, கரம் மசாலா, எல்லா கோவில்லையும் ஏதாவது கரம் மசாலா, சிக்கன் மசாலா வித்து பார்த்துருக்கீங்களா? ஆனா எங்க சாமி கோயில்ல மட்டும் தான் எல்லா மசாலாவும் விற்பாங்க.
ஆனால் என் கோயிலில்
ஏன்னா வந்து இந்த கோயில்ல வந்து ரொம்ப ஃபேமஸ். அதுக்குன்னே வந்தாங்கன்னா எல்லாருமே கோழி அறுத்து சாப்பிட்டு தான் போவாங்க.
ஆமாம்.
என்ன வேணுமா?
சரி போகலாமா உள்ள?
ஆ போகலாம். இதெல்லாம் ஆஞ்சநேயர் கிடையாது, பிளெயினா இருக்கு. இதுல ஆஞ்சநேயர் இருக்கு.
என்னடா போலாமா? என்ன பண்ணுற? தூக்கம் வருதா?
எத்தனை கடைக்கு போனாலும் கோயிலுக்கு வந்து ஷாப்பிங் பண்ணாதான் பண்ண மாதிரி இருக்கும். ஷாப்பிங் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம வந்து கோயிலுக்கு ஆமா, வீடு ஃபுல்லா ஃபேன்சி ஐட்டம்ஸ் இருக்கும்.
ஃபேன்சி ஸ்டோர் ஐட்டம்லாம் வந்து கோயிலில் தான் வாங்குவாங்க.
ஆனா அந்த கோயில்ல வந்து வாங்கினா ஒரு திருப்தியா இருக்கும். மாலை எல்லாம் முன்னாடியே வாங்கியாச்சு நம்ம காலையிலே.
அந்த கோயிலே போட்டாச்சு. அந்த கோயிலே பாடிகார்டு முனீஸ்வரர் கோயிலே போட்டாச்சு.
காருக்கு போகும்போதே
அதனால சரி வளையல் மட்டும் வாங்கி
வளையல் மட்டும் நம்ம சாமிக்கு வந்து வளையல் தான் ரொம்ப ஃபேமஸ். ஏன்னா அம்மன் இல்லையா, அதனால வளையல் மட்டும். நான் பாரு மாரியம்மா மாதிரி வந்திருக்கேன். ரெட் மேல்மருவத்தூருக்கு மாலை போட்டுட்டு போற மாதிரி இருக்கு. நல்லா ரெட்டா, அதனால ரெட்டு கலர் ரெட்டு ரெட்டா வளையல் வாங்கிக்கலாம். வளையல் வாங்கிட்டு போய் சாமி கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
சரி ஓகே வாங்க போலாம்.
கூட்டமே இல்லை. நேரம் கோவில் வந்து ஃபுல்லா ரஷ்ஷா இருக்கும். ஈவினிங் டைம் இருந்தால் சுத்தமா கூட்டமே இல்லை. இதுக்கப்புறம் வேணா வருமானன்றது தெரியல.
சரி வாங்க போலாம், வாங்க போலாம், வாங்க.
ஃபேன்சி அவங்க ஷாப்பிங் பண்ணிட்டு இருக்காங்க. முடிச்சுட்டு
அவர் விஜய் விஜயா?
ஹோட்டல்லையா அப்படின்னு கேட்டா இல்லைங்க, ரெண்டு வேளை ஹோட்டல்.
ஆமா, சண்டே இன்னைக்கு ஒரு நாள் லேட் ஆயிடுச்சு. கோயிலுக்கு போயிட்டு பார்த்தா லேட் ஆயிடுச்சு. முதல்ல டயர்டாக இருக்கும், சமைக்கலாம் முடியாது. போயிட்டதுக்கு அப்புறம் ஏதாவது சாப்பிட்டு அப்படியே போய் படுக்க வேண்டியதுதான். லைட்டாக தான் சாப்பிட்றோம். மை சாப்பிட்டதே ஹெவியாக இருக்குது. மை சாப்பிட்டதே வயிறு ஃபுல்லாக இருக்குது. ஆளுக்கு லைட்டாக ரெண்டு ரெண்டு இட்லி, சும்மா ரெண்டு பூரி, அப்படியே அவ்வளோதான். ஆ, அம்பரீஷ் மட்டும் சாப்பிட மாட்டான். அம்பரீஷ் சாப்பிடு, சீக்கிரம் சாப்பிடு. யார் ஃபர்ஸ்ட் பார்க்கலாம்? அம்பரீஷ் சாப்பிடுந்தா.
நாங்கள் கார் டெலிவரி எடுத்துட்டோம்.
செம்ம டயர்டா வந்திருக்கோம் நாங்க ரெண்டு பேரும். எல்லாருமே டயர்டு தான். சரி வீடியோ முடிக்கணுமே, அங்கே ஹோட்டல்லே பாய் சொல்லலாம்னு நினச்சோம். அப்புறம் அதுக்குள்ளே வீடியோ கட் ஆயிடுச்சு. சாப்பிட்ற அவசரத்தில் மறந்தே போயாச்சு. வீட்டுக்கும் வந்தாச்சு. நான் வீடியோ vlog ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. ரொம்ப நாளாக சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ் அப்படின்னு சொன்னோம். ஆக்சுவலாக இதுதான் சர்ப்ரைஸ். ஆக்சுவலாக நம்ம எடுத்திருக்க கார் என்ன கார் அப்படின்னா, என்ன கார்மா?
XUV.
சவுண்டாக பேச, அம்மா மைக் கனெக்ட் பண்ணல.
XUV 700.
XUV 700 top model தான் எடுத்திருக்கோம். Black colour. என்ன?
அதுவும் Black colour.
Black colour.
எடுத்துட்டு வெளியே போயிட்டு அப்புறம்
கோயிலுக்கு போயிட்டு பூஜைலாம் பண்ணிட்டு
கோயிலுக்கு பூஜைலாம் பண்ணிட்டு அப்புறம் வந்து சாப்பிட்டு
குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு சென்னையில வந்து நம்ம எப்போ சென்னையில வந்து யார் கார் எடுத்தாலுமே ஃபர்ஸ்ட் வந்து பாடி கார்டு.
கோயிலுக்கு
இப்படி வா, ஃப்ரேம் குள்ள வா. பாடி கார்டு
அப்புறம் வந்து பால் குடிச்சிட்டு அப்புறம் போயிட்டு
பால் குடிச்சிட்டு கை வலிக்குது, பேச சீக்கிரம்.
நடுவே சாப்பிட்டுட்டு அப்புறம் வந்து வீட்டுக்கு வந்துட்டோம்.
ஆமா, சென்னையில வந்து எப்போ யார் கார் எடுத்தாலுமே ஃபர்ஸ்ட் பாடிகார்டு முனீஸ்வரன்ல போயிட்டு பூஜை பண்ணுவோம். அதே மாதிரி அங்க போயிட்டு பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறம் அப்படியே நம்ம குலதெய்வ கோயிலுக்கும் போயிட்டு வந்தாச்சு. அது ஆக்சுவலாக அங்கே போனது நாங்கள் பார்த்துருப்பீங்க, அங்கே வீடியோ எடுக்க முடியல. அதுக்கப்புறம் வந்துட்டு நைட்டு டின்னர் முடிச்சுட்டு அப்படியே அப்பாவை பஸ் ஏற்றி விட்டுட்டு அப்பா ஊர் கிளம்பிட்டாங்க. அப்படியே நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்து தான் வீடியோவை வந்து நம்ம முடிக்கிறோம்.
இவங்கெல்லாம் கோயிலுக்கு போகும்போது நான் வந்து கார்ல இருந்தேன், அதனால தான் நான் வரல.
நீ தூங்கிட்டு இருந்த கார்ல, பாடிகார்டு முனீஸ்வரன் கோயில நீ தூங்கிட்டு இருந்த. சரி, ஓகே. நம்ம காரோட கரெக்ட் மாடல், அது உள்ள என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் இருக்கு, எதனால இந்த காரை நம்ம சூஸ் பண்ணோம், இப்போ எதுக்காக புது கார் வாங்கியிருக்கோம், இது எல்லாத்தோட டீட்டெயில்ஸ்லாம் வந்து ஏன் வாங்கியிருக்கோம்?
நம்மளா ஆக்சுவலாக வெளியே போனால் இது போகலாம். அந்த ப்ரீசா கார் வந்து சும்மா தானே இருக்கு. டாடி கடைக்கு போகும்போது சும்மா வரல.
ப்ரீசா கார் சும்மா இருக்கா? எங்க சும்மா இருக்கு?
இதோ கீழே.
கீழே சும்மா இருக்கா? அதனால வித்துருவோமா அதை?
ஆனா அது ராசியான கார்.
ஏம்மா, ஏன் ராசியான கார் அது?
ரொம்ப நல்லா இருக்கும்.
அதுதான் பிடிக்கும்ல.
எவ்வளோ நாள் யூஸ் பண்ணிருக்கோம்.
கிட்ட வா, கிட்ட வந்து சொல்லு.
அதை வந்து நிக்கிறதுக்கு ரொம்ப பாவமா இருக்கு.
ஏம்மா, பழைய கார் தான் நமக்கு பிடிக்கும். எங்களுக்கு எத்தனை கார் வந்தாலுமே எங்களோட பழைய ப்ரீஸா தான் எங்களோட செல்லக்குட்டி, செல்லக்குட்டி, பட்டுக்குட்டி எப்படி வேணா சொல்லலாம். ஏன்னா வந்து ஆக்சுவலாக நாங்கள் அதை லவ் பண்ணி நாங்கள் லவ் பண்ண காலத்துலேருந்து, எங்களை மேரேஜுக்கு கூட்டிட்டு போனதுலேருந்து, கன்சீவ் ஆனதுலேருந்து, அம்பரீஷ் குட்டி பிறந்தது, பிறந்து அவரை தூக்கிட்டு வந்தது, இன்ன வரைக்கும் எங்களை வந்து ஒரு சின்ன ஒரு அடி கூட எங்களை படாமல் எங்களை ரொம்ப சேஃப்டியாக எங்களை இத்தனை நாளாக எங்களை பார்த்துக்கிட்ட அந்த ப்ரீஸா செல்லக்குட்டி வந்து நாங்கள் விற்கவே மாட்டோம். ஆக்சுவலாக 7 சீட்டர் வாங்கும்போது இதை கொடுத்துட்டு தான் இதை எடுக்கலான்ற பிளான் இருந்துச்சு. இருந்தாலும் அது வந்து சென்டிமெண்ட்டாக வந்து எங்களுக்கு அந்த எங்கள் ப்ரீஸா செல்லக்குட்டியை வந்து நாங்கள் சேல் பண்ணக்கூடாது, கொஞ்ச நாள் வச்சுக்கிட்டோம், எவ்வளோ அதால் எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு நம்ம வச்சுக்கிட்டு ரொம்ப முடியாத ஸ்டேஜில் வேணால் அதை கொடுத்துடலாம் அப்படின்றதால அதை நாங்கள் சேலுக்கு கொடுக்கல. அதையும் எங்கள் கூடவே தான் வச்சுருக்கோம். எத்தனை கார் வந்தாலுமே எங்களோட செல்லக்குட்டி யாரு?
ப்ரீசா.
ப்ரீஸா. ப்ரீஸா கார் தான் எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச காரு. இதுவும் பிடிக்கும். XUV வந்து பிடிச்சி வாங்கியிருக்கோம். பட் இருந்தாலுமே எங்களோட ராசியான கார், செல்லக்குட்டி கார் எல்லாமே அந்த ப்ரீஸா தான். இந்த காரோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் வந்து டீட்டெயிலாக இன்னொரு வீடியோவாக நாங்கள் போடுறோம். அது எதனால் வாங்கினோம், அது என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் இருக்குது, எல்லாமே நாங்கள் இன்னொரு வீடியோவாக சொல்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
இருக்குன்னு காட்டுறாங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா, அம்மா கை வலிக்குது, சீக்கிரம் சொல்லிடு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம
பெல் ஐக்கான கிளிக் பண்ணிடுங்க.
பெல் ஐகானை
அப்படியே எங்களோட new கார் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. பாய் சொல்லிடு.
பாய் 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 பாய்.
பாய்.